வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. சராசரியில மூணாவது டைப் வந்தாச்சு. கிட்டத்தட்ட 5 கணக்கு 9th new புக்லேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2015 குரூப் 2 எக்ஸாம்லையும் 2021 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டு வச்சிருக்காங்க. மேபி புது புக்கில் இருக்கிறதால இந்த சம் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஒரு 10 நிமிஷத்துல முச்சிறங்க. ஒன்றும் இல்லைங்க, சராசரி அப்படின்னு கொடுத்துட்டு கூட்ட சொன்னா கூட்டுங்க, கழிக்க சொன்னா கழிங்க, பெருக்க சொன்னா பெருக்குங்க, வகுக்க சொன்னா வகுங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சா முடிஞ்சு போச்சு. சரிங்களா? புரியலீங்களா? சொல்றேன், தெளிவா பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். முதல்ல கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். 386வது கேள்வி. 6 தரவுகளின் சராசரி 45. ஒவ்வொரு தரவுடன் 4 கூட்டினால் கிடைக்கும் சராசரியை காண்க. இதைத்தான் 2021 டிஎன்பிஎஸ்சிலையும் 9th new புக்லேயும் இருக்குது. சரிங்களா? அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 6 நம்பர் இருக்குதுங்க. அந்த ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோமா, 6 பேரோட சராசரி 45. ஒவ்வொருத்தருக்கும் நான் 4 கூட்ட போறேன். ஒவ்வொருத்தருக்கிட்டையும் 4 4 இது வந்து கூட்டிட்டு போறேன். அப்படி 4 4 கூட்டினா சராசரி என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த புதிய சராசரி. ஓகேவா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நபர்களோட சராசரி கொடுத்துட்டு அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிப்பிட்ட நம்பரை நான் வந்து கூட்டுறேன், கழிக்கிறேன், பெருகிறேன், வகுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா, நான் சொல்ற வார்த்தை தெரியுதா? ஒரு குறிப்பிட்ட நபர்களோட சராசரி கொடுத்துட்டாங்க. அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிப்பிட்ட நம்பரை கூட்டவோ கழிக்கவோ பெருக்கவோ வகுக்கவோ ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா பெரிய ஸ்டெப்லாம் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, இதில் சராசரி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 6 தரவு, 6 பேரோட சராசரி 45. அந்த 45 முதல்ல எழுதிங்க, இதான் சராசரி. சரியா? அதை நாங்கள் தெளிவாக எழுதிக்கணும். நீங்கள் இந்த தரவுகள் இல்லை 4 கூட்டுறாங்களே ஏதாவது கூட்டுற நம்பர் அதெல்லாம் எடுக்கக்கூடாது. சராசரின்னு சொல்லி எவ்வளோ மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அதை வெளியே எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல ஒவ்வொன்றா கூடவும் ஒவ்வொரு இதுவாக கூடவும் 4ன்ற நம்பரை கூட்ட சொல்கிறாங்க. அப்படி 4ன்ற நம்பரை கூட்ட சொன்னாங்கன்னா நீங்கள் போய் ஒவ்வொரு நம்பராக கூடி கூட்ட வேணாம். என்ன நம்பரை ஒவ்வொன்றா கூடி கூட்ட சொல்கிறாங்களோ அந்த நம்பரை டைரக்டா சராசரியாக கூட கூட்டிடுங்க, முடிஞ்சிடுச்சு. 45 கூட 4 கூட்டினா 49. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அட கடவுளே, ஒண்ணுமே கிடையாதுங்க. சராசரியாக கூட எந்த நம்பரை கூட சொல்றாங்களோ கூட்டிடுங்க, அவ்வளோதான். அடுத்ததா 2015 குரூப் 2ல கேட்டிருக்காங்க, அதை நான் பின்னாடி சொல்றேன் கட்சியா. இங்க பாருங்க. அடுத்தது 388வது கேள்வி. 10 தரவுகளின் சராசரி 48. ஒவ்வொரு தரவா கூட 7 கழித்தால் கிடைக்கும் புதிய சராசரியை காண்க. 9th new புக்ல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்ல வராங்க? 10 நம்பர், 10 பேரோட சராசரி 48. சரி, இந்த 10 பேருக்கும் 7ன்ற நம்பரை கழிக்க சொல்றாங்க. அப்படி கழிச்சா கிடைக்கக்கூடிய புதிய சராசரி என்ன? இதான் கேள்வி. கரெக்டா? கரெக்டுப்பா. அப்ப இதுல எது சராசரி? 48. அதை முதல்ல எழுதிங்க. அதுக்கப்புறம் 7ன்ற நம்பரை கழிக்க சொல்றாங்க. அந்த 7ன்ற நம்பரை எல்லா தரவா கூட கழிக்க சொல்றாங்க. பட் நீங்க எல்லா கூடலாம் போய் கழிக்க வேணாம். அந்த சராசரியா கூட டைரக்டா 7 கழிச்சிருங்க. 48ல 7 கழிச்சிங்கன்னா 41ன்னு வரும். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு சராசரி கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட நம்பரை கூட்ட சொன்னா சராசரியில் கூட்டிங்க, கழிக்க சொன்னா சராசரியில் கழிச்சிருங்க, வகுக்க சொன்னா சராசரியில் வகுத்துருங்க, பெருக்க சொன்னா சராசரியில் பெருக்கிடுங்க. அவ்வளோதான். அடடா, என்ன ஈஸி. அம்மா இதெல்லாம் கேட்பாங்களான்னு கேட்டால் ஆல்ரெடி குரூப் 2லையும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 2021 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. கேட்ட கொஸ்டின் தான். அடுத்தது 389வது கேள்வி. 7 தரவுகளின் சராசரி 30. ஒவ்வொரு எண்ணையும் 3ஆல் வகுத்து கிடைக்கும் புதிய சராசரியை காண்க. இப்ப பாருங்க, 7 பேரோட சராசரி 30ன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு நம்பரா கூடயும் 3 வகுக்க சொல்றாங்க. சரி, நீங்க ஒவ்வொரு நம்பரா கூடயும் 3 வகுத்தா இல்லை, ஒவ்வொரு தரவா கூடயும் டைரக்டா சராசரி எதுவோ அதில் 3 வகுத்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ இந்த 3க்கு இந்த 3க்கு கேன்சல், மீதி 10ன்னு இருக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆடாடா, 10 நிமிஷம் நான் கால் மணி நேரத்துல 5 நிமிஷத்துலேயே முடிச்சிடலாம் போல இருக்குதே. ரைட்டுங்க. அடுத்தது 390வது கேள்வி. 12 தரவுகளின் சராசரி 20. ஒவ்வொரு தரவுடன் 6ஐ பெருக்கினால் கிடைக்கும் புதிய சராசரியை காண்க. இது 9th new புக்கில் தான் இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்க? 12 பேரோட சராசரி 20ன்றாங்க. அந்த சராசரி எடுத்துக்கிட்டு இதில் ஒவ்வொன்றா கூடயும் 6 பெருக்கணுமா? ஸோ என்ன என்ன பெருக்க சொல்றாங்களோ அதை தாராளமாக சராசரியாக கூட பெருக்கிடுங்க. பெருக்கலாமா? 1 6 6 2 6 12, இந்த 0 எடுத்து போடுங்க, 120. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ கடினமான கேள்வி. உங்களுக்கு ஹோம்ஒர்க் எப்படின்னா 391வது கேள்வி. 12 எண்களின் சராசரி 24. ஒவ்வொரு எண்ணையும் 3ஆல் பெருக்கி கிடைக்கும் புதிய சராசரி. அடேங்கப்பா, இவ்வளோ பெரிய கேள்வி. இந்த கேள்வி போகிறதுக்கு சயின்டிஃபிக் கால்குலேட்டர்லாம் தேவைப்படுமே. Right, option A 72, B 30, C 48, D 27. போகிற போக்கில் அப்படியே அந்த கொஞ்சம் கமெண்ட்டை தட்டி விட்டுருங்க, ஏன்னா ரொம்ப கஷ்டமான கேள்வி. ரைட்டா? அடுத்தது 392வது கேள்வி. 9th new book பேக்லேயே இருக்குதுங்க. ஸோ இந்த கேள்வி கேட்கலாம். இதில் என்னன்னா, ஒரு எண் தொகுப்பில் சராசரி எக்ஸ், எண் தொகுப்பின் ஒவ்வொரு மதிப்பிலும் இசட் என்ற எண்ணால் பெருக்கப்படும் பொழுது அதன் சராசரி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்களேன். ஒரு இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட நபரோட சராசரி எக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு தொகுப்பா கூடி இசட்டை பெருக சொல்றாங்க. ஸோ நீங்க எதை பெருக சொல்றாங்க? இசட்டை. அப்போ நீங்க என்ன பண்ணலாம், சராசரி எக்ஸ்ன்னு தெரியும், அதில் டைரக்டா இசட்டை பெருக்கிங்க. அப்படின்னா இதை எக்ஸ் இசட்னு போடலாம், இல்லை இசட் எக்ஸ்ன்னு போடலாம், எப்படி வேணாலும் போடலாங்க. பெருக்கல் பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. முன்னாடி பின்னாடி எப்படி ஒன்னாலும் போட்டுக்கலாம், பெருக்குன்னா அதான் ஆன்சர் வரும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ 5 × 2 பெருக்குனா எவ்வளோ வரும்? 5 2 10. இதே 2 × 5ன்னு போட்டாலும் அதே 10 தான் வரும். சரிங்களா? ஸோ நம்பர்ஸை எப்படி ஒன்னாலும் எழுதலாம். அந்த மாதிரி தான் பெருக்கல் பொறுத்த வரைக்கும் முன்னாடி பின்னாடி முதல் ரெண்டாவதுன்னு எப்படி வேணாலும் மாற்றி எழுதிக்கலாம், அதில் கன்ஃபியூஷனே ஆக வேண்டாம். அப்போ பாருங்க, இசட் எக்ஸ்ன்னு ஆப்ஷன் இது வந்து புக்லேயே கொடுத்துருக்காங்க, நான் எழுதுனது இல்லை, புக் பேக்கில் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ இசட் எக்ஸ் தான் ஆன்சர். மேபி எக்ஸ் இசட்னு சொன்னாலும் ஆன்சர் தான். ஆனால் இங்கே பாருங்க, எக்ஸையும் இசட்டையும் கூட்டியிருக்காங்க, கூட்டக்கூடாது ஏன்னா பெருக்கு சொல்கிறாங்க. அப்புறம் எக்ஸையும் இசட்டையும் கழிச்சிருக்காங்க, அதுவும் கிடையாது. வெறும் எக்ஸ் மட்டுமா வரும்னு கேட்டால் அதுவும் வராது. பெருக்கணும்னா இசட்டையும் எக்ஸையும் பெருக்கணும், அவ்வளோதான். பர்ஃபெக்டாக இருக்கா? ரைட்டுங்க. அடுத்த கேள்வி இதை பாருங்க, 393வது கேள்வி. 100 உறுப்புகளின் சராசரி 60. ஒவ்வொரு உறுப்பிலும் 8 கழித்து 4ஆல் வகுப்பட்டு கிடைக்கும் புதிய சராசரி. இதெல்லாம் ஆதி காலத்துல 1998, அடேங்கப்பா நான் பிறந்த வருஷமா இருக்கும் போல இருக்குதே, அப்போ கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? 100 என்னோட சராசரி 60. ஸோ சராசரி 60ன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு உறுப்பிலையும் 8 கழிச்சிட்டு 4 வகு சொல்றாங்க. இது பாருங்க, இதுல வந்து ஒரே ஒரு கன்ஃபியூஷன் நீங்க தப்பு பண்ணணும்னா முதல்ல நீங்க 4 வகுத்துட்டு அதுக்கப்புறம் 8 கழிச்சிங்கன்னா தப்பாயிடும். சரிங்களா? முதல் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க. ஸோ ஒவ்வொரு உறுப்பிலும் 8 கழிக்கணும். ஃபர்ஸ்ட் 8 கழிச்சிடணும், அதுக்கப்புறம் தான் 4 வகுக்கணுன்றாங்க. அப்ப முதல்ல இந்த 60ல 8 கழிச்சிடறேன், ஏன்னா 60 தான் சராசரி. 8 கழிச்சா 52ன்னு வரும். கரெக்டா? இப்போ 4ஆல வகுக்கணும், அவ்வளோதான். இவ்வளோதான். மேபி இது மாதிரி மாற்றி என்ன கொடுத்துருந்தா கூட முதல் இப்போ கழிக்கிறதுக்கு பதிலாக பெருக்கல் கொடுத்துருக்கலாம், வகுக்கிறதுக்கு பதிலாக கூட்டல் கொடுக்கலாம். ஏதாவது மாற்றி கேட்டால் கூட நீங்கள் முதல் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை செய்யுங்க, ரெண்டாவது என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யுங்க, ஆன்சர் கரெக்டாக வந்துடும். ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, 5ல் 4 போனால் மீதி 1 பக்கத்தில் போடுங்க. அப்புறம் முன்னாங்க 12. ஸோ அடித்தா 13 வருது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பர்ஃபெக்டாக வந்துருச்சு, ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 2016 TNPSCல மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 394வது கேள்வி. இது கொஞ்சம் ட்விஸ்டடான கேள்விங்க. 4 எண்களின் சராசரி 20 என்க.
ஒவ்வொரு எண்ணையும் சியை கூட்டினால் கிடைக்கும் எண்களின் சராசரி 22 எனில் சியின் மதிப்பு. அடடா ட்விஸ்டுடா. என்னன்னா 4 எண்களோட சராசரி 20ன்னு சொல்லிட்டாங்க. 20 எழுதிக்கிறேன். இதுல ஒவ்வொரு தரவா கூடயும் சியை கூட்டுறாங்களாம். நீங்க ஒவ்வொரு தரவா கூட்டலாம் கூட்ட வேணாம், சராசரியாக கூட டைரக்டா சியை கூட்டிடலாம். அப்படி நீங்க சியை கூட்டிங்கன்னா வரக்கூடிய விடை 22ஆங்க. ஆஹா, இப்போ அந்த சியோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய கணக்குடாப்பா சாமி. எங்கள் வீட்டில் குழந்தைங்க ஏதாவது இருந்தால் கூட ரொம்ப சிரமப்படும். இப்போ 20 20ஆ கூட எந்த நம்பரை கூட்டினா 22 வரும்னு கேட்டிருக்காங்க. இதை வேற மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்க? 20ஆ கூட எந்த நம்பரை கூட்டினா 22 வரும். அடடா, எந்த நம்பரை கூட்டுறது? 2 தான். ஆப்ஷன் ஏ தான் சரியான. இதுலேயும் பாருங்க -2 கொடுத்து வச்சிருக்காங்க, நீங்க குழப்பிக்கணும். ஸோ சிம்பிள், சொல்றது புரியுதுங்களா? சராசரியாக கூட எந்த அதாவது ஒரு சராசரி நம்பர் இப்போ இதிலே வச்சுங்களேன், ஒரு சராசரி 20ன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு நம்பராக கூட சியை கூட்டுறாங்கன்னா நீங்கள் டைரெக்டாக சராசரியில் அந்த சியை கூட்டிக்கலாம். அதுக்கு ஆன்சரும் 22 சொல்லிட்டாங்க. அப்போ சியோட வேல்யூன்னு கேட்குறாங்க. அப்போ 20ஆ கூட எந்த நம்பரை கூட்டினா 22 வரும், அவ்வளோதான். அப்புறம் 2, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரைட்டா? இப்போ பாருங்களேன், இங்கெல்லாம் பரவாயில்ல, 2015 குரூப் 2லயே கேட்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதுவும் அது மெயின்ஸ் வேற, குரூப் 2 ஏ கிடையாது. அப்போல்லாம் குரூப் 2 ஓட்டின்னு இருக்கும் பார்த்தீங்களா, மெயின்ஸ் எதிர்த்த அதில் கேட்டிருக்காங்க. 387வது கேள்வி. 4 எண்களின் சராசரி 20. ஒரு எண், நல்லா கவனிக்கணும், ஒரு எண் 4 மதிப்புகளுடன் கூட்டப்பட்ட பின்பு சராசரி 22 எனில் கூட்டப்பட்ட எண் என்ன? ஆஹா, இந்த இதுல தாங்க கொஸ்டின் உங்களுக்கு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. என்னன்னா இங்க பாருங்க, 4 மதிப்போட சராசரி 20தாங்க. ஸோ 4 என்னோட சராசரி 20ன்ட்டாங்க. சராசரி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ஒரு எண், ஏதோ ஒரு எண்ணை இந்த 4 எண்களா கூட கூட்டுறாங்க. அப்படி ஏதோ ஒரு எண்ணை 4 எண்ணா கூட நான் கூட்டினா எனக்கு சராசரி 22ன்னு மாறுது. அந்த ஒரு எண் என்ன? அப்போ இதுக்கு முன்னாடி கணக்குல 2016 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்ல சின்னு கொடுத்தாங்க. இங்க ஒரு எண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிக்கலாம், இதை நீங்க ஏன்னு கூட வச்சுங்க. அப்போ ஒவ்வொரு தரவா கூட நான் ஏ கூட்டுறேன். அப்படி கூட்டினா எனக்கு சராசரி 22 வருது. அதாவது ஒன்றும் இல்லைங்க, 4 மதிப்போட சராசரி 20. ஒரு எண், ஒரு எண் 4 சராசரியாக கூட கூட்டினா எனக்கு 22ன்னு வருது. அப்ப அந்த எண் என்ன? அப்போ 20ஆ கூட எந்த எண்ணை கூட்டினா 22 வரும்? 2 தான். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட அழகாக ஒரு 10 நிமிஷம் சொன்னேன். எல்லா கணக்குமே தெளிவாக சொல்லி கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ ஓகே, போதும். இதுக்கு மேலே இதில் இல்லை. இருந்தாலும் புது புக்கில் கொடுத்துருக்காங்களே, வரக்கூடிய எக்ஸாமில் கேட்டுருவாங்களோன்றதுக்காக தான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.